கோமாளி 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 அல்ல கோமாளி அல்ல கோமாளி அல்ல.
Hello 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 hello.
hello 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 Hello.
கோமாளி உங்க கோமாளி உங்க கோமாளி இல்ல எவன் இல்ல எவன் இல்ல கோமாளி இல்ல கோமாளி.
கோமாளி இல்ல எவன் இல்ல எவன் இல்ல கோமாளி இல்ல கோமாளி கோமாளி.
ஐயா வாங்க அம்மா வாங்க ஐயா வாங்க அம்மா வாங்க ஐயா வாங்க அம்மா வாங்க வாங்க உட்காருங்க உங்க கால நிக்காதீங்க.
இங்க வாங்க ஐயா வாங்க அம்மா வாங்க இங்க வாங்க அம்மா வாங்க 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 உட்காருங்க வந்தகள் நடிக்காதீங்க.
பதைய விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதைய விட்டு விலகி நீங்க பண்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயா இப்படி வந்தியலா இதுக்கு முன்னே வந்தியலா
வந்தீங்களா இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்படி வந்தியலா இதுக்கு முன்னே வந்தியலா இந்த நாடகத்தை பார்க்க வந்தியல்லா.
நீங்க நடந்த நாடகத்தை பார்க்க வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க உங்க கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க வந்தகள் நடிக்காதீங்க.
பதைய விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஒத்தையில ஒரு இலைய தவக உள்ள
ஆஹா
செத்தருந்து பேசிடுவோமா இந்த ஒரு எல்லை. ஒத்தையில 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 ஒரு இலைய தமக உள்ள செத்தருந்து பேசிடுவோமா இந்த ஒரு எல்லை. செத்தரத்து அட செத்தரத்து.
எத்தனை பேசுவோமா இந்த ஊரு இல்ல ஒத்தையில பாருங்களை அந்த மக புள்ள எத்தனை பேசுவோமா இந்த ஊரு இல்ல.
ஹலோ ஹலோ. உனக்கு கோபமாயிருந்ததினால் இந்த ஒரு கோவிலுக்கு சாத்தினாவா?
கோபமாக இருந்தது நான் இந்த ஒரு கோவிலுக்கு சாத்திடவா?
உங்க கம்பக்கர ஓரத்தில கண்டாத்தா, கம்பக்கர ஓரத்தில கண்டாத்தா, கண்டுக்காம போறீங்களே என்னத்தா என்னத்தா
நம்ம ஓரத்திலே கண்ணத்தா கண்ணுக்காம போறீங்களை என்னத்தா?
என்னத்தா? அட சத்தரண்ட பேசினாத்தா என்னத்தா, சத்தரண்ட பேசினாத்தா என்னத்தா? செத்தரண்டு வீட்டு ஒட்டாரண்டு போயிடுமா அண்ணாத்தா அண்ணாத்தா.
ஓரத்திலே கண்ணத்தா கண்ணுக்காம போறீங்களை என்னத்தா?
செத்தரண்ட பேசினாத்தா என்னத்தா, செத்தரண்ட பேசினாத்தா என்னத்தா?
என்னத்தா?
வீட்டு ஒட்டாரண்டு போயிடுமா அண்ணாத்தா.
ஆட நாட எண்ணி நாட வாடுறே, நாட எண்ணி நாட வாடுறே. அத்தை அத்தை அடி அடி மோச பார்த்து உன் மனச பார்த்து போட்ட பல்லாக்கு.
நல்ல வாரம் வண்டியில நல்ல வாரம் வண்டியில நல்ல வாரம் வண்டியில நெல்ல வரும்.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வைகை ஆத்து தண்ணி வரும்.
வட்டி நல்ல உறவுக்க, வட்டி நல்ல உறவுக்க, வட்டி நல்ல உறவுக்க, வட்டி நல்ல உறவுக்க, வைகையாத்து தண்ணி வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வண்டி நல்ல உறவைக்க, வண்டி நல்ல உறவைக்க, வைகை ஆத்து தண்ணி வரும், வைகை ஆத்து தண்ணி வரும்.
கைவால சக்கரத்தி வள்ளி குரத்தி என் கதையில இருக்குதமா.
கைவான சக்கரத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே கண்ணுக்கு வருத்தமம்மா.
ஆக நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தபடி.
ஒத்தையில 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 ஒரு இலையா தவற உள்ள சக்கரத்து பேசிடுவோமா இந்த ஒரு எல்ல. பேரன்போட பெரியார்களே, வேற மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் விருதமும் விவசாய பெருங்குடி மக்களே, நாடகத்தை கலந்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்கு சென்றால் எக்ஸ்பிரஸ் கொட்டி வரும் எதிர்மை அப்போ எங்களது MA Ganesan ஐயாவுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு அருமையான முறையில் ஒலி ஒளி அமைத்துக் கொடுத்திருக்கும் அருமையான ஒலி ஒலி நிலையம் விஜயகுமார் சவுண்ட் சர்வீஸ் திருப்புவனம் அன்புள்ளங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் இளைஞர்களுக்கும் ஊர் மகளிர் மன்றத்தார்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
சரி, வந்தாச்சு.
பப்புனு வெளியே வந்தாச்சு. எடை கல்லை கட்டிக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமா,
ஆமா, அதனால நாடகம் ஆரம்பிச்சு பப்புனு வெளியே வந்தாச்சு.
வந்தாச்சு.
வந்து என்ன பண்றது?
ஐயா, ஆமா, சரி, ஆமா, நல்லா பாருனே, உத்து பாருனே, கீழே பாரு, கீழே பாரு.
மைக் செட்டுக்காரர் உட்காந்துருக்காரு, 4 டியூப் லைட் கட்டிருக்காரு, அருமையா சீரியல் போட்டிருக்காரு. நாடகம் பார்க்க ஒருத்தரையும் காணாமே. ஏனே கீழே பார்த்தா தரதானே தெரியுது, ஒண்ணும் தெரியல.
ஆட, அதை கலட்டி விட்டதே பாருவேன்.
ஓ, இதையா அதை கழட்டினதுனாலதான் 50,000 கடன்ல அலையிறேன்னா உனக்கு நீயும் மாட்டிக்கிட்டியா?
கண்ணாடி கண்ணாடி. உனக்கு மட்டுமா கடை? எல்லாமே கடந்தேன்.
அப்ப கழட்டுவன்றிய. கொப்பங்கொப்பங்கொப்பங்கொப்பா எத்த தண்டி கூட்டம்.
என்னய்யா எவ்வளவு கூட்டம்?
இல்ல இல்ல, நான் இங்கனக்குள்ளதான் பார்த்தனா, கொஞ்சம் சாட்டு ராங் சாட்ல எடுத்து பார்த்தோம்னா சரியா தெரிஞ்சிருக்கான்.
ஆமா, நீங்க அங்க பார்க்கணும். ஆமா, சரிங்க, நல்லா பாருங்க.
ஜூம் பண்ணி பார்க்கல, வேற ஒண்ணும் இல்லை. அருமையான கூட்டம். எங்களுக்கு அருமையான முறையில் எங்களை தமிழகமே வெற்றுமை செய்ய வரும் எங்களுடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கும் அருமையான YouTube channel
வை,
Vaigai media YouTube channel அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா நாங்களும் அந்த பகுதிகள் நாடகம் தாடுறோம்னா அதுக்கெல்லாம் காரணம் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கவங்க தான். ஆமா, நன்றி அந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அதன் பிறகு நாடகம் ஆரம்பிச்சாச்சா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாண்ணே, தேவையில்லை.
இதுக்கு தேவையா? இதை வச்சுக்க. ஏன்னா ஒரு நாடகம் நல்லபடியா இருக்கணும்னு யாரு கையில இருக்கு? நாடகம் பார்க்கக்கூடிய மக்கள் கையில இருக்கு.
எல்லாம் நம்ம மக்கள் கையில இருக்கு.
ஆமா, ஏன்னா நாடகத்தை திருவிழா கும்பிட்டு நாடகத்தை வச்சு சிறுக சிறுக 100 200 சேர்த்து அந்த 100 200 வரியா போட்டு திருவிழா கும்பிட்டு இந்த மகமாயின்ற நாடகம் வச்சிருக்கீங்க.
ஆமா, சரி,
இந்த மகமாயி நாடகத்துல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
தெரியாது தெரியாது. ஆனா இந்த கதாபாத்திரத்துல 7 முத்துமாரியம்மனை கரகமா ஜோடிச்சு முன்னாடி முன்னாடி மேடைக்கு முன்னாடி வச்சிருப்போம்.
சரி, கண்டிப்பா ஆமா.
7 முத்துமாரியம்மனை பார்க்கணும்னா நம்ம ஊர், நம்ம நாட்டு மக்கள், ஊர் மக்கள் குறைஞ்சபட்சம் 2 மாசம் ஆகும்.
ஆமா.
இன்னைக்கு நம்ம ஊர் எல்லையில 7 முத்துமாரியம்மனுடைய கரகத்தை பாலிச்சு அதை உங்கள் முன்னாடி உங்களுடைய உள்ளத்துல அருளை இறக்கி, அந்த அருளை இறக்கி அந்த கரகத்தை எடுத்து ஆடினால் உங்களை பிடித்த கரகமும் ஏவல் பிள்ளை சூரியமாக இருந்தாலும் சரி, செய்வன கோளாறாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, கரகத்தை எடுத்தால் கிரகம் வெல்லும் ஐதீகமா உண்டு.
சரி.
அது அந்த நாடகத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன தெரியுமா?
என்ன?
ஏன்னா ஒரு சில ஜாதகக்காரர்கள் சொல்லுவாங்க, அதாவது 9 கும்பாபிஷேகம் பார்த்தா ஒரு சிறப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, சிறப்பு உண்டு. ஆமா.
ஆனா நம்ம 9 கும்பாபிஷேகம் பார்க்க வேண்டாம், மகமாய நாடகத்தை முழுமையா பார்த்தால் போதும்.
ஆ ஆ போதும்.
விடிய காலம் சின்ன கருப்பு பெரிய கருப்பத்துல விபூதி வாங்குறப்ப அவளுடைய விபூதியை வாங்கிட்டு சென்று போனோம்னா இந்த நாடகத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டா 9 கும்பாபிஷேகமான சிறப்பு அம்சங்கள் நாடகத்துல உண்டு.
ஆ சரி, கண்டிப்பா.
ஆமா, அதனால தயவு செய்து பெண்கள் யாரும் சில பேர் இந்த பப்புனான் சமுதாயம் போயிருவாங்க.
ஆ
அதெல்லாம் நம்ம கேஸ் நினைக்கிறேன், இங்கிட்ட உட்கார்ந்து கேஸ் நினைக்கிறேன். ரைட்டு தலைவா, ரைட் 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 right right.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஆமா, யாரும் போயிடாதீங்க.
ஆமா,
ஆத்தா அந்த ஆத்தால கொஞ்சம் எழுப்பிட்டா பரவாயில்ல, முன்னாடி பாய விரிச்சு போட்டு அது பாட்டுக்கு தூங்குது போயா. வயிற்றுக்கு சோத்த திங்காத ஆயாந்தோன்னா கேக்குறா, பாம்பு இங்கிட்டு திரும்பி பாரு, இங்கிட்டு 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 எந்திரி ஐயா.
எந்திரி எந்திரி.
ஏன்னா நாடகம் ஆரம்பிக்கணும்னா முன்னாடி படுத்து கிடந்தா நல்லா இருக்குமா? எப்பா சித்தப்பு, இந்த வெள்ளை வெடி சித்தப்பு, முட்டியை கட்டாத, தயவு செய்து முட்டியை கட்டாத.
அது சரி.
உன் காலில் கூட விழுகிற, உன் காலில் கூட விழுகிற முட்டியை கட்டாத.
ஆமா, அப்படி உட்காரு, நல்லா உட்காரு,
நீங்க ரைட்டு பங்காளி, நீங்க நம்ம குரூப் சரியாக இருக்கட்டும் என்பதை தெரிந்து கொண்டு வந்தா மரம் எல்லாமே நாடகம் பார்க்க சொல்ல 4 விதமா வந்திருப்பாங்க.
கட்டாத. ஆமா. ஆ எப்படி?
சிலர் பப்பு நிமிஷம் பார்க்க வந்திருப்பாங்க, சிலர் வந்து பக்கமேல எப்படி வாசிக்கிறாங்க அப்படி பார்க்க வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
சிலர் வந்து கதாபாத்திரங்கள் எப்படி இருக்கு, பாத்திரம்னா அந்த பாத்திரம் இல்லையா, கதாபாத்திரங்கள் எப்படி இருக்கு பார்க்க வந்திருப்பாங்க.
சரி. ஆமா. அந்த நான் அப்படிதான் நினைச்சேன். சரி.
சில பேர் பார்த்தா பார்த்து தூங்கலாம்னு இங்க வந்திருப்பாங்க.
ஆ ஆமையா.
என்னன்னா பிரார்த்தனை வச்சிருப்பாங்க. இங்க பிரார்த்தனை வைக்கிறதோட காலையில பேசி முடிவு பண்ணிருப்பாங்க.
எப்படி? ஆ எங்க ஐயா?
எங்க முடிவு பண்ணுவாங்க தெரியுமா? இந்த 100 நாள் கம்மா வேலை இருக்குல்ல, கம்மா வேலையில பேச முடிவு வருவாங்க.
ஆமா. ஆ ஓஹோய்.
அடியா லட்சுமி, இன்னைக்கு நம்ம ஊர்ல என்னமோ மகமாயி நாடகமா என்னமோ செம்பு 7 செம்பு கரகம் ஜோடிச்சு பார்க்கலாம், அந்த கரகத்தை எடுத்தானமோ நல்லா இருக்குமா அப்படி.
ஆ ஆமா. ஆ
இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கே விறுவிறுன்னு போறோம்.
சரி.
நாடக மேடைக்கு முன்னாடி இங்க யாரு லட்சுமி இருந்தா கோச்சுக்காதீங்க மாமா, ஆத்தா என்னை பெத்தவங்க.
ஆமா ஆமா.
ஆமா, நேத்து போன சொல்றேன். ஆமா, நம்ம ஊர்ல 7 கரகத்தை சாமியால பார்க்கலாம். அப்படி நம்ம 6 மணிக்கெல்லாம் போறோம், விறுவிறுன்னு பாய விரிச்சு போடுறோம், பப்பரக்கான்னு தூங்குறோம்.
சரி. ஆ சரி. என்ன அது?
அங்கேயே பேசி முடிவு பண்ணிடுவாங்க.
ஆ ஆமா.
அவங்க மட்டும் தூங்குனா பரவாயில்ல, இந்த கூட்டியார் அந்த பிள்ளையோ பேரனோ பேத்தியோ தெரியாது.
சரி.
கூட்டியாந்த தலைக்கு வச்சு படுத்தா நல்லா கரு பொருன்னு பப்புன்னு வர்றவர்கள் நல்லா தூங்குறது.
ஆ சரி.
ஏன் நான் சொல்ல வரேன்னா, நேத்து போனவர்கள பெரிய ஒரு விஷயமா இருந்து போச்சு.
ஐயா எப்படி?
ஏன்னா முன்னாடி ஒரு 4 பெரிய மனுஷன் படுத்து கிடந்தாங்க, வயசானவங்க.
ஆமா.
படுத்து உறங்கினா உறங்கிட்டு போறான்னு விட்டுட்டு ஐயா.
சரி.
இப்படி 4:30 பப்பு டான்ஸ் முடிஞ்சு அப்புறம் சாமி அழைச்சா, அப்புறம் சின்னகர பெரிய வந்தாங்க, சாமி அழைச்சு முடிச்சோன்னா 5:30 நாடகம் நிப்பாட்டிட்டோம்.
சரி.
5:30 மணிக்கு அந்த பெரியம்மா ஒரு அந்த வயசான ஒரு பெரியம்மா என்ன எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு மூஞ்சியை தொடச்சிட்டு வெத்தலை குத்திக்கிட்டே கேக்குது, ஏப்பா இந்த பப்புனுக்கார பையன் எத்தனை மணிக்கு வருவேன் வெளியே?
ஆ சரி. எப்படி? ஆ ஐயா
எந்த ஊர்லயா பப்புன்னு 5:30 மணிக்கு வந்தியா?
வந்தது.
அது என்னைய மட்டும் பேசியிருந்தா பரவாயில்ல. அதை கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
சரி, எப்படி?
அந்த வாய் வக்கால் இந்த பப்புக்கார எத்தனை மணிக்கு வருவேன்?
ஐயா ஐயா, சேர்த்து சேர்த்து
எங்க அக்காவையும் சேர்த்துக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி யார் கேட்டுக்கூடாதுக்காக எழுதி எழுப்பி போடுறது.
நம்ம ஊர்ல கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா, ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னா, வெக்கமா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தூக்கமா இருந்துச்சுன்னா, தயவு செய்து என் மூஞ்சில என் மொசரக்கட்டில முடிச்சுட்டு மறுபடியும் கபுக்குன்னு படுத்துக்குங்க.
சரி, இருந்தா சரி, சரி, என் முகர்ல முழிக்கணும்னு வேண்டுதலையா?
இல்ல முழிச்சு பார்த்தாலும் பப்புன்னு வந்திருக்காங்க நினைச்சுக்குவாங்களா இல்லையா? கேட்க மாட்டாங்கல்ல. ஆமா, அதனால அந்த அவமானம் பண்ணலாமே.
ஓஹோ, சரி,
வந்த விஷயங்களோட போலாமா?
ம்.
தம்பி அந்தோணி சொந்தமா வாட்டெழுதி பாடி வாரே நானா. உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போத்தி படத்தாலும் போதடி உஞ்சிருப்பு. ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு போத்தி படத்தாலும் போதடி உஞ்சிருப்பு. நீ இருந்த போதும் அடி
நான் இந்த ஒரு பாட்டெழுது
கண்ணால் கண்டா
பின்னால் மறைகிறேன்
பக்கவன் வருவானோ
சந்தோஷமா
எழுதி பாடுறேன். இருந்த போது மணி இந்த ஒரு பாட்டு எழுதுறேன், கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன், பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
நேரமெல்லாம் கல்வனிய உன் நினைவா கட்டி எனக்கிறனி தலகணிய உன் நினைப்பா. கண்ணரங்கு நேரமெல்லாம் கல்வனிய உன் நினைவா கட்டி எனக்கிறனி தலகணிய உன் நினைவா.
தாய்மடிய தேடுகின்ற இல்லை போல உன்மடியே அன்பால் தானே நானோ கேட்கிறேன், உந்தன் அறிவேனோ சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
ஓஹோ, கைவழிய பேருகிட்ட பிள்ளை போல உன் மடியில் சந்தோஷமா, நான் சந்தோஷமா சந்தோஷமா எழுதி பாடுறேன். அதனாலே சந்தோஷமா எழுதி பாடுறேன். உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும்.
உனக்காக காத்திருந்தேன்,
அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். கொடக்கர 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 ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே
வந்து நிக்க வேணும்.
காலம் கம்ப்யூட்டர் காலமையா? எப்படி கம்ப்யூட்டர் காலம்னா இப்ப ரொம்ப வேண்டாம்.
ஆமா, எப்படி?
ஒரு ஊர் திருவிழா கோலத்துல இருந்தா அந்த திருவிழா கோலத்துல இருக்கக்கூடிய ஊரை பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடணும் மூலமா.
சரி, ஆமா, எப்போ அந்த காலத்துல முன்னாடி, இப்போ ஆமா,
எப்போ? இப்போ ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இப்போ அந்த காலத்துல குளிச்சு தலைமுழுகி நெத்தியில ஒரு ரூபா காலத்துல குங்குமம் பொட்டு வைப்பாங்களாம். என்ன காரணம்?
சரி, என்ன காரணம்?
குங்குமம் பொட்டை வச்சு புருஷனை வர சொல்லி நிலப்படியில் நிக்க வச்சு நிலப்படிக்கு முன்னாடி புருஷங்கால தொட்டு கும்பிட்டாங்க அப்போ அந்த காலத்துல.
ஆமா, சரி, அந்த காலத்துல
இப்ப யாராவது ஒருத்த நான் என் புருஷங்கால தொட்டு கும்பிட்டான்னு ஒருத்த கை தூக்குங்க பார்ப்போம்.
எல்லாம் தூங்க தூங்க என்ன?
என்ன காரணம்? பெண்கள் விழுகிறாங்களோ இல்லையோ, நம்ம விழுந்துடுறோம்.
ஆமா ஐயா, நாங்கெல்லாம் வரும்போது விழுந்துட்டு தான் வந்தோம்.
நீங்களே விழுந்துருப்பீங்க வந்தீங்க. யாரு காலில்?
என் பொண்டாட்டி காலில் தான்.
பொண்டாட்டி காலில். ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண் என்றால் பேயும் இறங்கும்.
ஆமா,
இப்பெல்லாம் பார்க்க போனா பெண்களுடைய காலம்.
காலம்
ஆண்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து மரியாதை இருக்கு, அவங்க உள்ளத்துல இருக்கு, அதை வெளிப்படுத்திக்கிறது கிடையாது.
இருக்கு. இல்ல.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நல்லா குளிச்சு தலைமுழுகி குங்குமத்தால் ஒட்டிக்கிட்டு கட்டிய கணவர் கால தொட்டு கும்பிட்டா ஆயில் பாக்கியம் கூடுமா.
ஆமா, சரி, ஆமா,
ஆனா அந்த திருவிழா காலத்துல அந்த ஊர் இருக்கிறப்ப நல்லா குளிச்சு தலைமுழுகி அந்த குங்குமத்தால் பொட்டிக்கிட்ட உடனே கண்டாயி புடம் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
சரி, ஆமா, சரி, ஆமாங்க, 16 முழம்.
சுங்கடி செல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த சுங்கடி செல்லை எடுத்து பின்னாடி ஒரு குசுவத்தை வச்சு கட்டி, அப்பெல்லாம் ஜாக்கெட் கிடையாது, டெய்லர் கிடையாது. ஆமா, எங்க அப்பா தான் சொல்லியிருக்காங்க.
டைலரே இல்ல. ஆமா,
பின்னாடி கொசுவத்தை வச்சு ஆத்தால பின்னாடி பல்லாக்களை உட்கார வச்சு அந்த பல்லாக்கு முன்னாடி மாவளுக்கு எடுத்து ஒரு நடைய நடப்பாங்க அந்த காலத்துல.
சரி, ஆமா, சரி, ஆமா,
அப்படியே மகாலட்சுமி போல இருந்துச்சு அந்த காலம். ஆனா இன்னைக்கு பெண்களை சொல்லி குறையே கிடையாது. சில பேர்லாம் சொல்லுவாங்க பெண்கள் எல்லாம் காலம் மாறிட்டு வருது, அதெல்லாம் தப்பான விஷயம்.
ஐயா, ஆமா,
ஏன்னா இந்த காலத்துல பெண்கள் சொல்லி குறை இல்லை, வந்துக்கூடிய உடைகளை சொல்லி குறை இல்லைன்னு சொல்ல அந்த ஒரு காரணத்தினால என்னமோ இப்பெல்லாம் புதுசு புதுசா வந்திருக்காமல்ல, என்னமோ நைட்டியாமல்ல.
ஆமா, கண்டிப்பா, ஆமாங்க, நைட்டு.
வாய் வக்கால் இந்த நைட்டியை கண்டுபிடிச்ச தாயில மட்டும் பார்த்தன வச்சுக்கியே அவ்வளவு சந்தோஷமா இருக்காத நினைச்சா.
ஏய்யா,
ஆமா, அது ஒரு விஷயம்.
சரி, விஷயம்.
இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நேத்துக்கு முந்தா நாளே எனக்கு ஒரு கல்யாணம் ஒண்ணு ஆச்சு.
ஏய்யா, சரி, நல்லா சொல்லுங்கண்ணே.
நல்லா புரிஞ்சு நல்லா கேட்கணும் இந்த விஷயத்த. கல்யாணம் ஒண்ணு ஆச்சு. என் பொண்டாட்டி சொன்னா, மாமா மாமா எல்லாரும் சோளக்காட்டு பொம்மையாட்டம் போட்டு அலையிறாங்க, எனக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்தா நானும் போட்டு அலைவனா இல்லையா?
அலையிறாங்க.
சரி புது பொண்டாட்டி தானே கேட்கிறாள் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டு ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு நைட்டி எடுத்து பேக்கில் வச்சுவிட்டு நானும் படுத்து உறங்க ஆரம்பிச்சுட்டேன்.
சரி. சரி.
ஏன்னா வரிசையா நாடகம் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
இவ கிறுக்கு முட்டை என்ன பண்ணிட்டு எந்திரிச்ச உடனே 2 மணிக்கெல்லாம் இவன் நல்லா குளிச்சு தலைமையில குங்குமத்துல ஒட்ட வச்சு அந்த நைட்டை தூக்கி மாறிக்கிட்டு அன்னைக்கே பாருங்க, எங்க ஊர்ல சடவுனு கரண்ட் இல்ல, தெரு பைப்ல தண்ணி வரல.
சரி. சரி.
தண்ணி வராத காரணத்துல என்னோட பைபாஸ் ரோடு பக்கம் தான் எங்க வீடு.
ஆமா.
பைபாஸ் ரோடு பக்கத்துல அந்த காலத்து அடி பைப் ஒண்ணு, அந்த அடி பைப்பில கொண்டே வச்சு அது குடத்தை வச்சுக்கிட்டு கீழே குனிஞ்சு மலார மலார அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான்.
அடிகோலா. சரி.
இப்படியே அடிக்க அடிக்க முன்னாடி அந்த லாரி டிரைவர் எதை பார்த்தா என்னத்தை பார்த்தானு தெரியல, கொண்டே லாரியும் புளிய மரமும் ஒன்னா தொங்குது அந்த இடத்துல மேலாமே.
சரி. கொண்டி என்ன காரணம்?
ஏன் இந்த 150 ரூபா நைட்டு பண்ண வேலை
அந்த கிளைண்டைய பார்த்துட்டு டிரைவரு
லாரிக்கு லாரியும் போய், சரக்கு சரக்கும் போய், டிரைவருக்கு டிரைவரும் போய், அதுக்கு இந்த நைட்டே போடாம இருந்த சீலை கட்டிட்டு போயிருந்தா வந்திருக்குமா?
போய் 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 இந்த வம்பு வந்திருக்குமா? ஆமா.
ஆமா, அது போனா போயிட்டு போகுது. என்னமோ இந்த சுடிதாரம் இல்ல, அருமையான உடைகளே பெண்களுடைய பிரசவ காலத்துல இதெல்லாம் முக்கியமான உடை.
சரி. ஆமாண்ணே. ஆமா.
ஏன்னா நம்ம குறை சொல்லக்கூடாது அந்த உடையெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பெண்களுக்கு முன்னாடி இப்படி போடுவாங்கல்ல, அதுக்கு பேர் என்னண்ணே?
அதானே துப்பட்டா.
காரியம் குண்டில் கூடாது வைக்க வராட்டாப்பா.
அந்த அந்த வாங்கினேன், அந்த துப்பட்டா ரெடியா இருக்கு.
துப்பட்டா துப்பட்டா இந்த துப்பட்டா பெண்களுடைய மான மரியாதை காப்பாத்துறது டெய்லர் வந்து அருமையா தச்சு கொடுத்துருக்க.
ஆமா.
கஷ்டப்பட்டு கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும், ஜென்ரேட்டர் இருந்தாலும் இல்லைனாலும், கால் மிதியிலேயே மிதிச்சு அந்த சாலை துப்பட்டாவை தச்சு கொடுத்துருக்காங்க.
சரி. ஆமா. இல்லைனாலும் ஆமா.
ஆனா நம்ம பெண்கள்லாம் யாருமே இப்படி போறது கிடையாது, இப்படி போறது கிடையாது.
சரி. அப்புறம் எங்க
ஏதோ இந்த புருஷன் முட்டாடிக்கு சண்டை வந்து என்னமோ சுருக்கு போடுத்தவங்க.
என்ன இங்கிட்டு திரும்புங்க, போட்டு திரும்புங்க.
என்னன்னே ஏனே
மாப்பிள்ளைக்கும் அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
பிடிக்கலையா? சரி இப்ப பிடிக்கும் பாருங்க. இப்ப அப்படி போறது கிடையாது. ஏதோ இந்த புருஷன் முன்னாடிக்கு சண்டை வந்து சுருக்கு போடுறவங்க இப்படி சுத்திக்கிறது.
எப்படி? இப்பதானே நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. ஆமா, இப்பதானே அருமையா இருக்கு.
ஏப்பா ஏப்பா இப்ப சத்தியமா சொல்றப்பா, இந்த பனையேந்தல் ஊர் மண்ணு விலங்கலாம் விலங்கலாம் மசுவனிகளை விளங்க மாட்டேங்கிறான். ஆமா, ஏன்னா ஆமா இது பேசணுன்றீங்க.
இதைய பேசணும் இப்போ. ஆமா.
எப்பதான் ஆத்தா பழைய சோத்துல தண்ணி ஊத்திடுறது. வா வா வா.
பழைய சோத்துலையா?
ஆமா, சொந்த பந்தமா வந்திருப்பாங்க.
சரி.
மதியானம் 2 மணிக்கு சோத்தாக்கி வச்சிருப்பாங்க. இப்ப நாடகம் பார்க்கிற நேரத்துல அந்த பழைய சோத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டு வந்தோம்னா விடியற்காலம் 6 மணிக்கு போய் நல்லா பல்ல விளக்கிட்டு அந்த பழைய சோத்தை 2 பேரும் வினைஞ்சு கடை கண்ணு ஒரு 2 செப்ப குடிச்சோம்னா குழு குழுன்னு இருக்கும்னு பழைய சோத்துல தண்ணி ஊத்தி வந்திருப்பாங்க.
ஆமா. ஆமா.
உட்கார் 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 உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. நம்ம ஊர் அருமையான ஒரு ஆமையா.
ஆமா, அது போனா போயிட்டு போதியா. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல கல்யாணம் பண்றப்ப பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்றப்ப ஜாதக நோட்டு எடுத்துட்டு போவாங்க.
சரி. ஆமா.
ஜாதக நோட்டு எடுத்துட்டு போய் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜாதகம் பார்த்த காலம் அந்த காலம்.
அந்த காலம் எப்படி?
ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. பொண்ணுக்கும் மாமியாருக்கும் தான் ஜாதகம் பார்க்கணும்.
ஏன்?
ஆமா, போனோடனே வீடு பூந்தோடனே அம்மி இந்த அம்மி மிதிச்சு அருந்ததி வச்சு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அம்மியை மிதிச்ச உடனே நிலப்படி உள்ள தாண்டி போன உடனே பாத்தீங்கன்னா டம்ளர் பிரச்சனை வந்துடும்.
ஆமா.
என்ன டம்ளர் பிரச்சனை தெரியுமா?
எப்படி? என்ன?
இது டீ போட போகும் இந்த புது பொண்ணு, அதுக்கு யார் டம்ளர் என்னன்னு யாருக்கு தெரியும்?
ஆமா. தெரியும்.
டீ போட போறப்ப டீயை போட்டு வச்சுட்டு அங்கிருந்து வெறும் டீயை கொண்டு வரோம். அப்ப மாமியா சொல்லும், இல்லப்பா அது வந்து உங்க வீட்டுக்காரர் டம்ளரு, இது ஏன் டம்ளரு, இது எங்க எங்க வீட்டுக்காரர் டம்ளரு.
எப்படி? ஆமா. இது முத நாள்.
இது முத நாள். ரெண்டாம் நாள் டீ கொண்டு வர்றப்ப
ஆ
இது இப்பதான் நேத்து தானே சொன்னேன், இப்பதானே வீட்டுக்கு வந்து அதுக்குள்ளேயுமா மறந்துட்டு என்ன பொண்ணு போ, பரவாயில்ல சரி குடு குடு குடு.
ஆமா. ஆ பரவாயில்ல.
இது ரெண்டாவது நாள்.
ரெண்டாவது நாள்.
அங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு அதே டீ டம்ளர், அதே டீ தட்டு, அதே பால், அதே டீ தூள், அதே சீனி தான், அதே பொண்ணு தான்.
சரி. அதே. சரி.
இவங்க எல்லாம் சோபாவில உட்காந்துருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஐயா ஐயா.
டீ கொண்டு வரேன், டீ கொண்டு வந்தேன், உனக்கு அறிவு இருக்கா? சோதனை சோதனை பியா நிக்கிறியா நீ? மருமகளை அஞ்சு ஒரு வாரம் கழிச்சு கேட்கறது.
ஆ
மருமகளுக்கு உச்சாந்தல ஏறிக்கும் கிருன்னு பீப்பி.
ஒரு மாசம்.
ஒரு மாசம் ஆன உடனே அப்புறம் மாமியார் கேட்காது, மருமகள் கேட்க ஆரம்பிச்சு, ஏண்டி நாதாரி முண்டே, நீ உட்காருன்னா நான் உனக்கு காப்பி வச்சு கொடுக்கணுமா?
ஆ எப்படி? ஆ முண்டே ஆ ஆ கிழட்டு.
போடு கிழட்டு மூதேவி போடு, ரெண்ட செவத்த குறுக்க போடு.
ஆ ஆ ஆமா.
புருஷன் புருஷன் பாட்டுக்கு தனியா, இந்த குடும்பம் தனியா, அந்த குடும்பம் தனியா.
தனியா தனியா.
அதனாலதான் மாமியாருக்கு ஜாதகம் பார்த்துட்டோம்னா மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை வருதான்னு பாத்துக்கிறது. ஆமா, அந்த காலத்துல அது மாதிரி இருந்துச்சு.
ஓஹோ. சரி.
அப்ப கல்யாணம் பண்ணாலும் ஊர் பொதுமக்கள் ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. இப்ப ஜாதகம் நெட்ல தான் எல்லாமே, எல்லாம் வப்பாட்டி போய் தடவிட்டே கிடக்க வேண்டியதான் பொழுதுக்கும்.
ஆமா. எல்லாமே ஆமா ஆமா.
ஆமா, இந்த டச் செல் என்ன பண்றது தெரியுமா?
ஆ என்ன?
இந்த டச் செல் எப்படியா நோண்டி நோண்டி பொண்ணு ஒருத்த பாத்துறது, மாப்பிள்ளை ஒருத்த பாத்துறது. இந்த கல்யாணத்துக்கு எங்க ஊர்ல நடந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா அந்த பாருங்க வசதியான பாட்டி பொண்ணோட வீட்டுக்காரங்க, மாப்பிள்ளைக்காரர் கொஞ்சம் கம்மியான வயசு, கொஞ்சம் வசதி கிடையாது.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அந்த பொண்ணு வீட்டுக்காரர் ஒரு பொண்ணு தானே, கேட்கறத போது தரேன்டார், மாப்பிள்ளையும் தரேன்டார்.
ஆமா. ஆ
ரெண்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரி.
லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னு நேற்று காலையில போன்ல கேக்குது இந்த பிள்ளை,
எப்படி? ஆ ஆஹா.
ஏங்க சாப்பிட்டீங்களா? ஏன் சாப்பிடல இந்த லூசு முண்டை போய் ஊட்டி விட போத பட்ட பகல்ல.
அது சரி.
ஆமா, இப்படியே போன்ல பேசி நம்ம ரொம்ப சரியாயிடுச்சியா?
சரி.
சரியானவன தாலி கட்டுற டைம் வந்துச்சு, கல்யாண முகூர்த்தம் வச்சாச்சு.
சரி.
நான் துணை மாப்பிள்ளை இங்க நல்லா கேட்டுக்கு, நான் துணை மாப்பிள்ளை.
ஆஹா. தோழி மாப்பிள்ள.
ஆமா, உள்ள போன உடனே துணை மாப்பிள்ளைக்கு விட்டாங்க.
ஆ
விட்ட உடனே தாலி எடுத்து எல்லாரும் சொந்த பந்தக்காரங்க தாலியை ஒத்துவாங்கல கண்ணுல.
கம்மா.
ஆமா, அதனால தொட்டு கும்பிட்டு தாலியை எடுத்து கொண்டு கட்ட போற நேரத்துல தாலியை புடுறானா, தாலியை பிடிக்க மாட்டேங்கிறான் மாப்பிள்ளைக்காரன்.
ஆ ஐயா.
ஏன்டா?
ஆ ஆ
ஆனா தாலியை கட்டுறா டைம் ஆகி போச்சு, எனக்கு அது வேணும் அப்படின்னு.
ஆ ஆ ஐயா.
என்னடா தாலியை கட்டுறா அப்புறம் பாத்துக்கலாம்ல கேட்கல.
என்ன? ஆ கேட்கல.
அந்த பொண்ணு வீட்டு கட்ட கேட்டிருப்பாங்களாட்டு இருக்கு. என்னமோ அந்த மாப்பிள்ளை தாலியை கட்டினா எருமாட்டு குண்டி வாங்கின பைக் கொண்டு இருக்கு நம்மள இப்படி
எப்படி? ஆமா. பல்சர்
ஓட்டுறவன் 30 அடி பள்ளத்துல, உட்கார்றவன் 40 அடி பள்ளத்துல மேட்ல.
ஆமா மேல. ஆ ஆ
ஆமா, அந்த பல்சர் இருந்தா தான் தாலி கட்டணும்னு சொல்லியிருப்பான் இருக்குது.
ஒத்த காலில்.
பல்சர் வரல, பல்சருக்கு போன பண்ணி கொண்டு வர சொல்லிட்டாங்கய்யா.
ஆ சரி.
அதுக்கப்புறம் தாலியை கட்டி முடிச்சு எல்லாம் ராசி ஆயிட்டாங்க.
ஆ
இந்த பொண்ணு மாப்பிள்ளை மறுவழி போறப்ப பாருங்க பாலும் பழம் சாப்பிடுவாங்களாமே.
ஆமா.
இதுக்கு துணை மாப்பிள்ளையும் கூட போன மாட்டேங்குது. இந்த முண்டை எவ்வளவு இருக்க, 3 அடியா இருக்க, இவ்வளவுதான் இருப்பேன் அந்த முண்டை மாப்பிள்ளைக்காரன்.
சரி. ஆமா.
இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு 4-4 அடி இருக்குமே, அருமையான பொண்ணு.
ஆ போயிடுறேன். சரி.
ஆமா, இவன் இந்த பைக்கை ஓட்ட தெரியலன்னு சொல்லியிருந்தா கார்லயாவது போயிருக்கலாம். இவன் நம்ம கெத்தா போனோம் ஊருக்கு மாமியா வீட்டுக்கு அப்படின்ட்டு பொண்ணை உட்கார வச்சிருக்கேன் நடுவுல.
ஆமா. ஆ
என்னை தூக்கி பின்னாடி உட்கார வச்சு போய் மேல ஏறி உட்கார குட்டியை போட்டு நகட்டுறேன் அப்படியே.
ஐயா ஐயா.
குண்டி அப்படியே நகட்டியான்.
ஆ
நகட்ட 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 வண்டியை முறுக்கிட்டாயா.
ஆ ஆ
முறுக்கு நேரா போனா பாரு. போன போக்குல வேகத்துல விட்டு அவனும் கீழே விழுந்து நாங்களும் கீழே விழுந்து முண்டை எட்டலையே எட்டலையே.
காலை எட்டலையே.
எதுக்கு அதுக்கு ஆசைப்படணும்?
ஆமா
மேவோதில் புல்லாங்குழலுக்கு ஆசைப்பட்ட மாதிரி.
ஆமா
அதனால வளவலன்னு பேசினா வாய்க்கிறேன்னு சொன்ன ஒரு காரணத்தினால அந்த விஷயத்தை கவனிக்கலாமா?
ஆமா ஆமா.
பனையந்தல் கோரப்பள்ளம் அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவில் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் திருப்பவனம் காவல்துறை சாய்வு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும், கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் தலைமையிலும், பனையந்தல் கிராம பொதுமக்கள் தலைமையிலும் இன்றைக்கு வைத்துக் நாடகம் சிறப்பு நாடகம். தயவு செய்து சாமி நாடகம் பேர் சொல்ல போறான்.
ஆமா.
தயவு செய்து சாமி வந்து அங்கேயே புடிச்சு உட்கார வச்சுக்கோங்க, ஒதுக்கி விட்டுறாதீங்க.
யாரும் பிடிக்காதீங்க. ஆமா.
ஆமா, அதனால
ஆ
அந்த மலக்கடை அண்ணனுக்கு சந்தானமா, ஏ சந்தானமா, ஏ சந்தானமா, மாறு கொண்டா எனக்கு மாறி கொலந்தா.
ஏ சந்தானமா, ஏ சந்தானமா,
அந்த மதுரக்கடை சந்தானமா, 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 மாறு கட்டா மாறி கொலந்தா. ஐயா அரும்பு கொண்ட அம்மா திருப்பவனோ, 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 திருப்பவனோ. விடு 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 விடு. பிடிக்காத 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 விடு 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 விடு. பிடிக்காத பிடிக்காத.
அட ஏன்னா நீ வேற.
ஏனே
அட அந்த அம்மா பாய் அந்த பாயை விட்டு அடுத்த பாயில மாறி உட்காருதையா.
மாறி உட்காருதா? அப்ப சாமி வரலையா?
நான் அப்படிதான் நானும் நினைச்சு விசில் அடிச்சேன்.
சரி, அந்த அம்மா பாய் மாறி உட்கார்ந்துச்சு, நான் விடுங்க விடுங்கன்னு சொன்னேன்.
சரி,
இவங்கெல்லாம் எதுக்கு அங்கிட்டாம திரும்பிட்டு பாக்குறாங்க?
அதானே
ஓஹோ, சரி சரி சரி.
இந்த
சார் சொல்லி மதுரை பாண்டிச்சேரி தான் பார்த்தாங்க. அது இந்த வருஷம் வேணாம்ட்டாங்க.
சரி.
இன்றைக்கு வயதுக்கு நாடகம் சொல்ல போற நாடகம்.
ஆ.
அதுக்கு முன்பதாக திருப்பவனம் திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகம் அடைக்கிறமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். அடுத்தபடியாக கிராம நிர்வாக அலுவலகர் ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகம் அடைக்கிறமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். எங்களுக்கு அருமையான முறையில் தெள்ளம் தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்திருக்கும் எங்களது விஜயகுமார் சவுண்ட் சர்வீஸ் திருப்புவனம் உரிமையாளர் ஐயா அவர்களை உடனடியாக நாடகம் அடைக்கிறமாறு.